சற்று முன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையில் ஒரு மகிழ்ச்சியான தகவல் வந்துவிட்டது. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள். தமிழ்நாடு அரசு சிறப்பாக செயல்படுத்தி வரும் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்திற்கு புதிதாக விண்ணப்பித்தவர்கள் அப்டேட்டை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் நாங்கள் இத்திட்டத்தில் இணைக்கப்பட்டுள்ளோம் என்ற அறிவிப்பை அரசு எப்போது வெளியிடும்? அப்படி தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு எப்போது முதல் ரூபாய் 1000 வழங்கப்படும் என்ற கேள்விகளுக்கு விடையை தேட தொடங்கியுள்ளன. இது தொடர்பான பேச்சு பொதுமக்களிடையே எழத் தொடங்கியிருப்பதை அறிந்த தமிழ்நாடு இது தொடர்பான பேச்சு பொதுமக்களிடையே எழத் தொடங்கியிருப்பதை அறிந்த தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், தேர்தலுக்கான உத்தியாக திமுக பயன்படுத்துகிறதா என்ற கேள்வி எழுப்பியிருக்கிறார். அத்துடன் 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் வேளையில் சில மாதங்களில் மீதமுள்ள மகளிருக்கு உரிமைத்தொகை வழங்கப்படும் என்று கூறி மீண்டும் மீண்டும் தமிழக மகளிரை ஏமாற்ற முயற்சிப்பது ஏன் என்றும் கேட்டுள்ளார். இந்த விஷயம் இப்போது அரசியல் தளத்தில் எதிரொலிக்க காரணம், கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்திற்கு விண்ணப்பித்த பெண்களுக்கு தங்களின் விண்ணப்ப நிலை குறித்த அப்டேட் தெரியாமல் இருப்பதால் தமிழ்நாடு முழுவதும் விண்ணப்பித்திருக்கும் பெண்கள் இது குறித்து முணுமுணுக்க தொடங்கியுள்ளன. குறைஞ்சபட்சம் விண்ணப்பங்களின் மீதான பரிசீலனை தொடங்கிவிட்டது. பயனாளிகளை தேர்வு செய்யும் பணிகளை அதிகாரிகள் தொடங்கிவிட்டார்கள் என அமைச்சர்கள் அல்லது அரசு உயர் அதிகாரிகள் இது தொடர்பான அப்டேட்டை கொடுத்தால் இந்த முணுமுணுப்புகள் இருக்காது என்று சொல்லப்படுகிறது. அத்துடன் இது குறித்து ஏதும் தெரியாமல் இருப்பதாலே பெண்கள் தங்களுக்குள் பலவாறு பேசிக்கொள்ள தொடங்கியுள்ளன. தேர்தல் வரை இப்படியே சொல்லிக்கொண்டுதான் இருப்பார்கள் என்றும் பேசுகின்றன. ஆனால் நவம்பர் மாதம் வரை கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம். ஏற்கனவே விண்ணப்பித்தவர்களின் மனுக்கள் எல்லாம் படிப்படியாக பரிசீலனைக்கு எடுத்து கொள்ளப்பட்டு தகுதியான பயனாளிகள் இறுதி செய்யப்படுவார்கள். அதன் பிறகுதான் அரசு சார்பில் இருந்து இறுதி பட்டியல் வெளியாகும் என்ற அப்டேட்டை வெளியானால் கூட மக்கள் அமைதி காப்பார்கள். பெண்கள் மத்தியில் இத்திட்டமானது குறித்து நம்பிக்கை இல்லாமலும் இல்லை. ஏனென்றால் இப்போது வரை தங்களுக்கு அருகாமையில் இருக்கும் பெண்கள் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் ரூபாய் 1000 மாதந்தோறும் வாங்கி கொண்டிருப்பதால் எப்படியும் தங்களுக்கும் கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையில் இருக்கிறார்கள். ஆகையால் தங்களின் மகளிர் உரிமைத்தொகை விண்ணப்பம் எந்த நிலையில் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வமே இப்போது மேலோங்கி இருக்கிறது. ஜனவரி, பிப்ரவரி மாதங்களுக்குள் அனைத்து மகளிர் உரிமைத்தொகை விண்ணப்பங்களும் இறுதி செய்யப்பட்டு பயனாளிகளின் இறுதி பட்டியல் வெளியிடப்பட்டு அப்போதே 1000 ரூபாய் அவர்களுக்கும் விடுவிக்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியானால் பெண்கள் நிச்சயம் இரட்டிப்பு மகிழ்ச்சி அடைவார்கள். எதிர்வரும் இந்த தீபாவளியையும் இன்னும் மகிழ்ச்சியாக கொண்டாடுவார்கள். எனவே தமிழ்நாடு அரசு இந்த கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை விண்ணப்பங்கள் தொடர்பான விளக்கத்தை விரைவில் கொடுக்கும் என பெண்கள் காத்திருக்கின்றனர். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், சென்னையில் தீபாவளி பண்டிகையொட்டி முக்கிய ஷாப்பிங் ஏரியாக்களில் கூட்டம் அலைமோதி வருகிறது. குறிப்பாக தியாகராய நகரில் கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. அதாவது தீபாவளி 2025க்கு இன்னும் சில நாட்கள் இருக்கிறது. வருகிற அக்டோபர் 20ஆம் தேதி தீபாவளி கொண்டாடப்படுகிறது. இதற்காக பட்டாசு, புத்தாடை, இனிப்புகள் உள்ளிட்டவற்றை வாங்குவதற்கு பொதுமக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். சென்னையை எடுத்துக்கொண்டால் டி நகர், புரசைவாக்கம், குரோம்பேட், வேளச்சேரி, வண்ணாரப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகள் பிரபல ஷாப்பிங் ஏரியாக்களாக இருக்கின்றன. இதில் டி நகரில் உள்ள ரங்கநாதன் தெரு மிகவும் புகழ்பெற்றது. சாதாரண நாட்களிலேயே இங்கு கூட்டம் அலைமோதும். பண்டிகை வந்துவிட்டாலே சொல்ல தேவையில்லை. கண்ணை கவரும் வண்ண விளக்குகள், சிறப்பு தள்ளுபடிகள், ரக ரகமான பொருட்கள் என பொதுமக்கள் கவர்ந்து இழுக்கும் வகையில் நடவடிக்கை திட்டமிட்டுள்ளனர். சமீபத்தில் ஆயுத பூஜை வந்த நிலையில் டி நகரில் சற்று கூட்டம் குறைவாகத்தான் இருந்துள்ளது. ஆனால் தீபாவளி பெரிய பண்டிகை என்பதால் சென்னையில் பல்வேறு பகுதிகளில் இருந்து மட்டுமின்றி பிற மாவட்டங்களிலிருந்தும் மக்கள் படையெடுத்து வருகின்றனர். ரங்கநாதன் தெரு, பாண்டி பசார் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் பொருட்கள் விற்பனையும் மக்கள் கூட்டமும் தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் உள்ளது. இதையடுத்து இந்த டி நகர் போலீசார் சார்பில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. 8 இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் அமைத்து போலீசார் பணியில் அமர்த்தப்பட்டுள்ளன. 155 சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. கைக்குழந்தைகள் உடன் வருவோர், நகைகள் அணிந்து வருவோர், நிறைய பொருட்களை வாங்கி செல்வோர் உள்ளிட்டோருக்கு ஒலிபெருக்கி மூலம் போலீசார் அறிவுரைகள் வழங்கி வருகின்றனர். டி நகரில் சமீபத்தில் தான் புதிய இருப்பு மேம்பாலம் திறக்கப்பட்டது. இது சிஐடி நகரில் தொடங்கி டி நகர் பேருந்து நிலையத்தின் மேற்புறமாக பயணித்து விவேக் ஜங்ஷனில் போய் முடிவடைகிறது. இந்த பாலம் வாகன நெருக்கடியை குறைக்க ஓரளவு உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பாக போலீசார் கூறுகையில், ஏற்கனவே 28 கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. கூடுதல் கேமராக்கள் பொருத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. மேம்பாலம் காவல் நிலையத்தில் உள்ள கட்டுப்பாடு அறையில் இருந்து போலீசார் 24 மணி நேரமும் கண்காணிப்பு பணியில் ஈடுபடுகின்றனர். கூட்ட நெரிசல் அளவுக்கு அதிகமாக இருக்கும் இடங்களில் பொதுமக்களுக்கு ஏதேனும் குறைகள் இருந்தால் உடனே தெரிவித்து தீர்வு காணும் வகையில் புகார் பெறும் வசதிகள் ஏற்பாடுகள் மற்றும் இவை அனைத்தும் செய்யப்பட்டுள்ளன என்று கூறியுள்ளார். ஆகையால் டி நகர் தீபாவளி ஷாப்பிங் படையெடுத்து வரும் மக்களால் GST சாலை, அண்ணா சாலையில் போக்குவரத்து நெரிசலை பார்க்க முடிகிறது. எனவே போக்குவரத்து போலீசார் கண்காணிப்பை தீவிரப்படுத்த வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாகியுள்ளன. இந்த நிலையில்தான் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களில் பேரமைப்பு தலைவர் கூறுகையில், நடப்பாண்டு தீபாவளி வர்த்தகம் என்பது வழக்கத்தை விட முன்கூட்டியே தொடங்கிவிட்டது. ஆகையால் பட்டாசு விற்பனைக்கு கடைகள் போடப்பட்டு வருகின்றன. அடுத்த சில நாட்களில் முழு வீச்சில் பட்டாசு கடைகள் செயல்பட தொடங்கிவிடும் என்று கூறியுள்ளார். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த செய்தியை ஷேர் பண்ணிக்கோங்க.